நான் இந்த வருஷம் குற்றாலமே போகல, சீசன் முடிஞ்சு போச்சு, என்ன செய்ய?
விட்றா விட்றா, நம்ம ஆடி அமாவாசைக்கு இந்த சுந்தர மகாலிங்கம் மகாலிங்கம் மலை போயிட்டு வந்துருவோம்.
சரி, அப்ப ஆடி அமாவாசைக்கு அப்ப போயிடும், உறுதியா போயிடுவோம்.
ஒரு ஏழரை வேற ஒண்ணு வருது, என்ன செய்ய காத்திருக்க தெரியலையே, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்போம்.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
ஒரு நாளை கடத்துறது பெரும்பாடா இருக்கு, பொழுது போக மாட்டேங்குது. ஆஹா, ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க இன்னைக்கு. ஆஹ் இன்னைக்கு என்டர்டைன்மெண்டே இவங்க தான். ஏய் மதன், என்ன ஆளே பார்க்க முடியல, என்ன செய்யற?
ஏ வாணே,
இது யாரு?
இது மாப்பிள்ளை தான், ஊர்ல இருந்து வந்திருக்கேன்.
தள்ளி பாருங்க. அப்புறம் நேத்து இவரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தியா? நீ சொன்ன அடையாளம் பூரா அப்படியே இருக்கே இவருக்கு. இந்த பன்னி மூஞ்சி இன்னைக்கு ஊர்ல இருந்து வர்றான். ஆஹ் அவன்கிட்ட வேற ஐயாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கோம், திருப்பி மறுபடியும் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இவரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தியா?
வாயை வச்சுட்டு குண்டக்க மண்டக்க பேசுவானே, அடிச்சிருவானே, பேசாம இருந்தேன்.
ஏன்டா அவனுக்கு காசு கொடுத்தா என்னை பத்தி என்ன நான் சொல்லி வச்சிருக்கேன்? என்ன என்ன சொல்ற மாதிரியா இருக்கேன் அவரு. இப்படிதான் ஊக்க சொல்லிட்டு இருக்கேன், அவனுக்கு காசு கொடுத்தது இல்லாம
ஏய், நான் ஒன்னே சொல்லல சாமி, நான் வேற ஒருத்தன சொன்னேன். இவரு என்னத்தையா சொல்லிக்கிட்டு இருக்காரு, இவரெல்லாம் சொல்றதெல்லாம் கேட்காத.
அவர் என்னை சொல்ற மாதிரியே இருக்கே.
ஒன்னே இல்லடா, இன்னொருத்தர் இருக்கான்டா, அவனை சொன்னேன்டா.
நீ சொன்னா சொல்லிருப்படா.
நீ சொ அதுக்கு சொல்லல, நீ சொன்ன அடையாளம் பூரா அவருக்கு அப்படியே ஒத்து போகுது.
உன்னைய சொல்லடா சாமி. என்ன நீ அவர் இல்லனே, நீ முதல் கிளம்புனே சாமி, போ, நீ போ, இருக்குடா நீ
ஏய், என்ன விரட்டி விட பாக்குறீங்க? நான் ஒண்ணும் சொல்லலையே.
போனே முதல்ல, நீ போனே.
ஏய்,
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
உன்னைய சொல்லலடா, என்ன செய்ய போறேன், உன்னை தான் சொல்ல சொல்றேன்ல.
என்ன சொல்லியிருக்கா? என்னடா செய்வா? வா போய் பாப்போமா?
வாடா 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 பாப்பண்டா, டேய் பாப்பண்டா வாடா.
இது தெரியாம அழுத்து போடுவேன் பாத்துக்கோ.
நம்மளால முடிஞ்சது இதுதான். இன்னைக்கு என்டர்டைன்மெண்ட் ஓகே சக்சஸ்.